Hi friends, Mahanadhi serial review பார்ப்போம் வாங்க. சீரியலுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அஜய் காவேரி வந்து நிற்கிறாங்க வாசலில். அப்போ காவேரியோட அம்மா கத்தியெல்லாம் வச்சு கொண்டு பட்டு நிற்க. அப்போ அஜய் வெளியே வாரு வீட்டுக்கு சொல்ல, விஜய் வீட்டுக்கு என்ன வெளியே வாரு, வாடா விஜய், இங்கே பேட்டா உன்னோட மாமியார் கத்தியெல்லாம் கொண்டு வந்துக்க, நீ என்ன ஒரு பொண்ணை கட்டி வந்துக்க, இப்படி ஒரு பொண்ணை பிடிச்சி கட்டி வந்துக்கியே என்று சொல்ல, காவேரியின் அப்பா இங்கே பாருங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு சொல்ல, நீங்கள் என்று சொல்லி சொல்ல, நீங்கள் ரிசப்ஷனுக்கு வந்துக்கலாமே என்று சொல்லி சொல்கிறாரு. இது ரோட்டில் பட்டாசு எல்லாம் அடித்து கிண்டல் பண்ணுற மாதிரி கூப்பிட்டீங்களே அந்த ரிசப்ஷனுக்கு ஆண்டு கேட்டு கேட்க ஓன்னு சொல்கிற. அப்போ அங்கால உள்ளுக்கு என்ன தாத்தா பாட்டி அஜய்கிட்ட அம்மா எல்லாரும் பாருணும். அப்போ தாத்தாக்கு அங்கேயும் பட்டாசு வெடிச்சாங்களான்னு, ஓன் தாத்தா அங்கேயும் பட்டாசு எல்லாம் வெடிச்சாங்கன்னு, இங்கேயும் பட்டாசு எல்லாம் வெடிச்சு குதியம் குத்தி கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்ல. அப்போ அஜய்ன்ற அப்பா சொல்கிறேன், எவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியில் இந்த கல்யாணம் வந்து அதான் சம்மந்தி ஆசைப்பட்டு அதுக்காக பட்டாசு கொடுத்தேன்னு சொல்லி. சரி அது ஓகே, நீங்கள் பட்டாசு இங்கே கொளுத்துனீங்க ஓகே, அது நியாயம் பண்ணி ஏற்றுக்கொள்ளலாம். அங்கே ஏன் போய் கொளுத்துனீங்கன்னு கேட்க எல்லாரும் முழிச்சு கொண்டு நிற்காங்க. அப்போ ஒருத்தரும் ஒருத்தரும் உள்ளுக்கு வர சொல்லி சொல்லலை. வா அப்போ என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு இவங்க யோசிச்சு கொண்டிருக்கும்போது இப்போ அஜய் அப்பா சொல்கிறேன், உள்ளுக்கு வர விடாட்டி முடுங்கோ, நாங்கள் எல்லாருமா சேர்ந்து சம்மந்தி வீட்டவே போயிருக்கோம், நான் உங்களோட வீட்டோட சம்மந்தியாக இருக்கவே நான் ஒத்துக்கொள்கிறேன் சம்மந்தி அந்த பசுபதிகிட்ட சொல்ல. இங்கால காவேரி அப்பா அப்பா நான் அங்கே போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன், வந்து இவள் காவேரிகிட்ட நான் தோத்த மாதிரி போயிடும் அப்படி இப்படின்னு சொல்ல, என்ன பண்ணுறேன் எது பண்ணுறேன்னு தெரியாம சரி அப்போ சித்திக்காக யோசிச்சு சரி அஜய் சின்ன பையன் சரி வீட்டுக்கு விரட்டுமான்னு சொல்லி விடுறாங்க. அப்போ இங்கே மிச்ச காவேரின்ற ஃபேமிலியெல்லாம் வீட்டுக்கு ஏன்னு சொல்லி யோசிக்காங்க. இவள் இங்கே வந்து காவேரிக்கு தொந்தரவு கொடுக்கத்தான் வாராள் அது இதுன்னு சொல்லி யோசிச்சு கொண்டு இருக்காங்க. அப்போ வேண்டி போட்டு அப்போ சரி என்ன போட்டு உள்ளுக்கு போவோம்னு வலிக்கிற. அப்போ அஜயின் அப்பா தான் வீட்டுக்கு போவேன், நீங்கள் எங்கள் சித்தப்பா போகிறீங்கன்னு விஜய் கேட்க வீட்டுக்குன்னு அவங்க ரெண்டு பேருக்கும் தான் வீட்டுக்கு போகிறதுக்கு பெர்மிஷன் இருக்குது, உங்கள் ரெண்டு பேருக்கும் வீட்டுக்கு போகிறதுக்கு பெர்மிஷன் இல்லைன்னு சொல்லி என்னன்னு கேட்க, அவங்க ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைகள் தெரியாமல் செய்துட்டாங்க, நீங்கள் தாத்தா சொல்லியும் இந்த கல்யாணத்தை நீங்கள் செய்து வச்சுக்கிறீங்க, அதனால் உங்களுக்கு வீட்டுக்கு போக உரிமை இல்லைன்னு சொல்ல, இது நான் எடுத்த முடிவில்லை தாத்தா எடுத்த முடிவு தானு சொல்ல இவர் அதிர்ச்சியாக பார்க்க. அப்புறம் தாத்தா வந்து உனக்கு மட்டும் இல்லை உன்னோட சம்மந்திக்கும் இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்ல பசுபதியும் அதிர்ச்சியாக பார்க்க, நீங்கள் அவளை சித்தி இன்னும் அதிர்ச்சியாக பார்க்க, அப்பா எனக்காக கொஞ்சம் யோசிங்களாப்பான்னு, இல்லைம்மா அதெல்லாம் சரி வராது என்று சொல்லி சொல்ல யோசிச்சு கொண்டிருக்கணும். அப்போ பசுபதியை இதில் வச்சு அவமானப்படுத்த பசுபதி நான் வலிக்கிட்டு போகிறேன்னு சொல்லி வலிக்கிட்டு போகிறாரு. அப்போ காவேரி அப்பா சாரி ராகினி அப்பா அப்பா போகாதீங்கப்பா போகாதீங்கப்பா என்று சொல்லிக்கங்க. இல்லை நான் இங்கே ரெண்டு அவமானப்பட தயாராக இல்லை என்று சொல்லி அவர் போகிறேன். அப்போ உங்கள் சம்மந்தி போகிறே போங்க நீங்களாலேயும் சொல்லுவேன். இவர் அஜயன்ட பணிக்கேறு காவேரி பசுபதி வலிக்கிட்டு போகிறேரு. அப்போ பொண்ணு போகாதீங்கப்பா போகாதீங்கப்பா, நான் இதை கழிக்கிறேனப்பா, கழிச்சு சமாதானப்படுத்துறேன், போகாதீங்கப்பான்னு சொல்ல. இல்லை நான் போகிறேம்மா, இங்கே ரெண்டாவது அவமானப்படணும்னு சொல்லி. சரிப்பா இப்போ நான் வீட்டுக்கு போகிறதே முதல் வெற்றி தானேப்பா, நான் போய் முதல் காவேரியை வழியை கிளச்சி போட்டு உங்களை கூப்பிட்றேனப்பா, நீங்கள் கோவிக்காதீங்கப்பா, எல்லாம் என்னால் தான் வந்ததுப்பா என்று சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ண அதான் பசுபதி வலிக்கிட்டு போயிட்டாரு. இங்கே வாரா வா வீட்டுக்கு வர சொல்லி பாட்டி கூட்டிக் கொண்டு போகிறா. இப்போ காவேரின்ற ஃபேமிலி எல்லாம் அவங்களோட வீட்டை போகிறாங்க. சித்தி ரொம்ப கவலையாக ஃபீல் பண்ணி நிற்கா. அப்போ இங்கால சித்தப்பா என்னென்னு கேட்டால், பாரு தகப்பனுக்கு அவ்வளோ அவமானம் நடந்து மருமகள் இப்படி நிற்கா, நீ வேறு எனக்கு இவ்வளோ அவமானம் நடந்து நீ என்ன பண்ணுற, உனக்கு மனுஷன்தான் முக்கியமாண்டா வா என்னோடன்னு சொல்லி கூப்பிடு. அப்போ நீ வர மாட்டே, உனக்கு அப்பா தானே முக்கியம்னு சொல்லி பேச. இவ வந்து தகப்பன்டா அப்பா என்னை மன்னிச்சிடுங்கப்பா நான் போகிறேன்ப்பான்னு சொல்லி போட்டு வலிக்கிட்டு போக. அஜய் வந்து அப்பா போகாதீங்கப்பா போகாதீங்கப்பான்னு சொல்லி, இல்லைடா உங்களோட அம்மாவை கூட்டிக்கிட்டு போகிறபடியா உங்களோட தாத்தாவால் அம்மாவை பிரிஞ்சிருக்க இயலாது, கொஞ்ச நாள் எப்படியும் கூப்பிட்டுருவேன், நான் வந்து வேண்டாம் வீட்டுக்கு, நீ கவலைப்படாத, நீ வீட்டுக்கு போடான்னு சொல்லி சரி என்ன வாங்க போகிறாங்க. உள்ளுக்கு வந்து ராகினி அஜய்க்கு பேசிக்கொண்டு காவேரி வாழான பாதரில் அது இதுன்னு சொல்லி பேசி பேசிக்கொண்டு அஜய்க்கு பேசிக்கொண்டு இருக்க. சரி இப்போ நாங்கள் கல்யாணம் முடிச்சே ஒரு வெற்றி தானே, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி நாங்கள் அப்பாவையும் மாமாவையும் கூப்பிட்டுருக்கோம், எவ்வளோ நாளைக்கு வெயிட் பண்ணுறோம் அப்படி இப்படின்னு கத்தி கொண்டு காவேரி படியிலேருந்து இறங்கி இங்கே வாடி காவேரி என்று கூப்பிட, இவள் என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு இருக்கு. காவேரியோட சண்டை பிடிச்சிருக்கோம், உன்னை வீட்டை விட்டு கிழக்கணும் அது என்று நான் அப்பா வீட்டை கூப்பிடுவேன் அப்படி இப்படி என்ன சண்டையெல்லாம் போட்டு கொண்டிருக்கு. விஜய் மாடியிலேருந்து இறங்கி வாரேரு. இறங்கி வந்த விஜய் அஜயை கூப்பிட்டு அஜய் இங்கே இருக்க வாண்டேங்க. இவர் முழிக்கிறார். அண்ணன் தானே கூப்பிட்றேன் வாரேன்னு இவர் கிட்ட போக நல்ல ஒரு பல்லா ரெண்டு ஒரு அற விடுது. எல்லாரும் அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. இனி ஒன்றை கொண்டாடி என் காவேரி கிட்ட இப்படி தப்பா ஏதாவது தேவையில்லாம பேசினாண்டா ஒவ்வொரு ஒரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு ஒரு அடிவிலும் இதை விட பலமாவலும் பார்த்து பேச சொல்லுன்னு சொல்ல இங்கே வாழ இங்கால முடிச்சு கொண்டு நிற்கிறா. இவர் கண் காட்டுறாரு உள்ளுக்கு போகணும்னு சொல்லி. அப்போ இங்கால விஜய் சொல்கிற பேசுமா பேசுமா வடிவா பேசுமாண்ட இவன் உடனே கோவிச்சு கொண்டு வீட்டுக்கு போயிடுறா. அப்புறம் இங்கால காவேரி வந்து சிரிச்சு கொண்டு ஹாப்பியாக வாரா. நல்ல சம்பவம் பண்ணிக்கிங்களேன்றது இனி ஏதும் பிரச்சனைடா சொல்லு, நல்லா பார்த்து செய்து விடுவோம்னு சொல்ல காவேரி ஹாப்பியாகிறா. இதோட முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.